ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? ஸோ ஒரு சிலர் என்ன கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, சார் நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஸோ எனக்கு வந்து வீக்கெண்ட் பேட்ச் இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சிலர் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக பார்த்தோன்னா நம்முடைய திருவண்ணாமலை வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியோட பிரான்ச் வந்து பார்த்தோன்னா போலூர் ரோடு ரவுண்டானா பக்கத்துல வந்து பார்த்தோன்னா ஆர்ஆர் காம்ப்ளெக்ஸ். ஸோ அந்த இடத்துல பார்த்தோன்னா நியர் ஆக்சிஸ் பேங்க் பக்கத்தில் டார்லிங் இருக்கும், ஒரு சைடு ஆக்சிஸ் பேங்க் இருக்கும். அந்த பக்கத்தில் தான் பார்த்தோன்னா நம்முடைய ஐபிஎஸ் அகாடமி, வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி இங்கே கொடுக்குது. இந்த பிரான்ச்ல வந்து பார்த்தோன்னா வீக்கெண்ட் பேட்ச் சாட்டர்டே சண்டேஸ் வந்து பார்த்தோன்னா வீக்கெண்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ TNUSRB ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்ஐ மற்றும் பிசி படிக்கிற மாணவர்களாக இருந்த வீக்கெண்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீக்கெண்ட் பேட்சில் உங்களுக்கு ரிட்டனுக்கான பயிற்சியும் கொடுப்போம். ஸோ எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக ஃபிசிக்கலுமே சொல்லி கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ இதன் ஃபெசிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு மாணவருக்கும் தனி கவனம் செலுத்தப்படும், தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் பாடம் நடத்தப்படும், அதிகப்படியான மாதிரி தேர்வுகள், ஸோ தினசரி ஸ்பாட் டெஸ்ட் என்ன காலையில் நடத்துகிறாங்களோ அந்த டெஸ்ட் என்ன பண்ணுறாங்க உடனே உங்களுக்கு வந்து ஓரல் டெஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஷெடியூல் கொடுத்து ஷெடியூல் வைஸாக நிறைய டெஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க, சரியா? ஸோ எப்போ வந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி இருபத்தஞ்சு முதல், சரியா? ஜனவரி இருபத்தைந்து முதல் பார்த்தோன்னா இந்த வீக்கெண்ட் பேட்ச்க்கான கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிளாஸ் டைமிங் பார்த்தோன்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும், சரியா? சாட்டர்டே சண்டேஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டேஸ் வந்து சொல்லும்போது ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்போ தான் வரும். ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து குடியரசு தினன்றதால ஒரு நாளைக்கு முன்னாடியே ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு முன்னாடியே ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ் முதல் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகுது. டைமிங் காலைல பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும். ஸோ நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடலாம். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு காலையில் செஷன் முடிச்சுட்டு சாப்பிட்டு மதியம் செஷன் என்ன பண்ணுவாங்க திரும்ப ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கிளாஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா வீக்கெண்ட் பேட்சை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிளாஸ் வந்து பார்த்தோன்னா நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம். ஸோ இந்த என் ஆஃப் டைம் இதுவே போதுமானது. இந்த கரெக்டாக வீக்கெண்ட் பேட்சோ நீங்கள் டெஸ்ட் பேட்சும் சரியாக அட்டன் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம் மற்றும் பிசி எக்ஸாம்ஸை ஈஸியாகவே கிளியர் பண்ணலாம், சரியா? ஸோ உங்களுக்கு எந்த கிளாஸ் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா ஆர்ஆர் காம்ப்ளெக்ஸ், மத்திய பேருந்து நிலையம் அருகில், ஸோ திருவண்ணாமலை, சரியா? நேர் ஆக்சிஸ் பேங்க் பக்கத்தில் தான். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா eight one triple two triple nine seven அப்படின்னு நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் அந்த டீட்டெயில்ஸோ இல்லை நம்ம பிரான்ச் லொக்கேஷனோ என்ன பண்ணிக்கலாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரியா? ஸோ வெற்றி தமிழ் இணைபவர்கள் வருங்கால காவல் அதிகாரிகள். ஸோ வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி வாங்க, வெற்றியோட போங்க அப்படின்றத ஸோ இந்த நியூஸ்லையும் சொல்லிக்கிறோம், சரியா? ஸோ இது உங்களுக்கோ இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கோ இல்லை டிஎன்யூஎஸ்ஆர்பி படிக்கிற ஏதோ ஸ்டூடெண்ட்ஸுக்கோ பயனுள்ள வகையில் இந்த மெசேஜை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இன்னொரு வீடியோவோட இன்னொரு இன்ஃபர்மேஷனோட அடுத்தடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.